ஓபிஎஸ் வந்து அவர் நினைக்கலாம் ஆனால் எங்கள் தலைமை அதுக்கு உடன்படாது ஏன்னு சொன்னால் ஏற்கனவே பொதுக்குழு உறுப்பினர்களால் தீர்மானம் கொண்டு வரப்பட்டு ஏகமானதாக தீர்மானத்தை பொதுக்குழுவிலே நிறைவேற்றப்பட்டு அவருடைய பொறுப்பு அடிப்படை அதிமுக அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டு விட்டார் அவரோடு மூன்று பேரும் நீக்கப்பட்டுக் கொண்டார் அவர் எப்போவுமே இயக்கத்துக்கு விசுவாசமாக இருந்த வரலாறே கிடையாது மாண்பு தேவையின் புரட்சி தலைவி அம்மாவர்கள் முதன் முதலாக தனியாக சட்டமன்ற பொதுத்தேர்தலை சந்திக்கின்ற பொழுது நான்கு அவர்கள் அப்பொழுது மதுரை மாவட்டத்தில் இருந்து நினைக்கிறேன் கோடி நாயக்கனூர் கோடி நாயக்கனூரில் நான்கு அம்மாவில் போட்டிடுறாங்க அம்மாவை எதிர்த்து திரையுலகத்தைச் சேர்ந்த நிர்மலா அவர்கள் பெண்ணிலாடை அவர்கள் போட்டிடுறாங்க அந்த அம்மாவுக்கு சீஃப் ஏஜெண்டாக இருந்தவர் தான் திரு ஓபி பி ஓ பன்னீர்செல்வம் அவர் அப்பொழுது அம்மாவுக்கு விசுவாசம் கிடையாது சிலருடைய முயற்சியால் சிபார்சால் உள்ளே நுழைந்தார் நுழைந்த பிறகு அந்த துரோகத்தை செய்ய ஆரம்பித்து விட்டார் அதுக்கு பிறகு அம்மாவில் வரல முதலமைச்சராகின அமைச்சர் கொடுத்தாங்க முதலமைச்சராகினாங்க மாண்பு அம்மா இறந்த பிறகு உடனடியாக தர்மயுத்தத்தை மேற்கொண்டார் பிறகு தர்மயுத்தத்தை மேற்கொண்ட பிறகு மீண்டும் ஒன்றாக இணைய வேண்டும் என்று எல்லா எங்களுடைய தலைமை நிர்வாகிகள் இங்கே இருக்கின்ற நிர்வாகிகள்லாம் மூத்த நிர்வாகிகள்லாம் குறிப்பிட்டார்கள் அதன்படி நாங்கள் ஒன்றாக இணைகின்ற பொழுது பல கோரிக்கை வைத்தார் அதில் ஒன்று மாண்பு அம்மாவர்கள் மரணத்தில் மர்மம் இருப்பதாக சொன்னார் அதையும் நாங்கள் ஏற்றுக்கிட்டு அதுக்கு ஆணையத்தை நியமிச்சோம் யாரை சுட்டி காட்டி மரணத்தில் மர்மம் இருப்பதாக சொன்னார் என்று அனைவருக்கும் தெரியும் தெரியாத ஒன்றும் கிடையாது ஒருவர் மீது குற்றம் சுமத்தி அதை விசாரித்தே ஆக வேண்டும் என்று என்னை நிற்பணத்தை நிற்பணம் நிர்பித்தி விற்பனைப்படுத்தி நாங்கள் வந்து கட்டாயத்தின் அடிப்படையில் ஆணையத்தை அமைத்தோம் ஆணை அமைத்த பிறகு அந்த ஆணையை பலமுறை இவருக்கு நோட்டீஸ் சவன் கொடுத்து கூட போய் ஆஜராகலை அப்படிப்பட்ட காட்சியெல்லாம் பார்த்தோம் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்து உண்டாக இணைத்த பிறகு அவருக்கு முக்கிய பொறுப்பு வேணும்னு கேட்டார் என்ன ஒருங்கிணைப்பாளர் வேணும்னாங்க அவருக்கு வெறும் மூணு சதவீதம் பேர் தான் ஆதரவு இருந்தாங்க வெறும் மூணு சதவீதம் பேர் தான் பத்து பேர் தான் சட்டமன்ற இருந்தாங்க தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேர் எங்கள் அணியில் இருந்தாலும் கூட எங்களுடைய மூத்த நிர்வாகிகள் கேட்டுக்கொண்டதுங்க ஒருங்கிணைப்பாளரே கொடுத்தோம் துணை முதலமைச்சர் கொடுத்தோம் நல்ல இலாக்கா கொடுத்தோம் அப்போவும் அவருக்கு மனசு திருப்தி இல்லை மீண்டும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவருடைய மகன் வந்து ஏனைய நாடாளுமன்ற வேட்பாளர் அறிவித்தாங்க அதை மட்டும்தான் அங்க வந்துச்சா இடைத்தேர்தலில் அக்கறையே செலுத்தலை அதோட அங்க ஆண்டிப்பட்டி பெரியகுளம் இடைத்தேர்தல் இருக்கு ஆண்டிப்பட்டியில நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய மகன் அதிகமான அண்ணா திமுக வேட்பாளர் குறைந்த வாக்குப்பெறார் அப்படின்னா இந்த இயக்கத்துக்கு விசுவாசமாக இருக்கிறாரா ஏன்னா அதில் வெற்றி பெற்று வந்தால் தான் ஆட்சி காப்பாற்ற முடியும் அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கின்ற பொழுது கூட ஆட்சி பற்றி கவலை இல்லை தன்னுடைய மகனை பற்றி தான் கவலை கட்சி பற்றி கவலைப்படாத ஒரு மனிதர் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எங்களுடைய தலைமையில் ஒற்றை தலைமை வேண்டுகின்ற பொழுது சில பிரச்சனைகள் வந்தது வாக்குவாதம் வந்தது அனைவரும் ஒருமித்த கருத்தோடு ஏற்பட வேண்டும் என்று சொல்லி இங்கே இருக்கிற மூத்த நிர்வாக தான் அண்ணன் திண்டுக்கல் அண்ணன் அண்ணன் செல்லூர் அண்ணன் உதயகுமார் ராஜன் செல்வா போன்றவரெல்லாம் என்ன காமராஜர் டாக்டர் விஜயபாஸ்கர் அண்ணன் ஓஎஸ் மணிலாம் போய் அவர் வீடு தேடி போய் வேண்டாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கலாம் என்று பலமுறை பே பல கட்டங்களில் பேச்சுவார்த்தை நடத்தணும் ஒத்துக்கவே இல்லை அப்புறம்தான் அவர் நீதிமன்றத்துக்கு அப்புறம் பொதுக்குழு குடித்து நடவடிக்கை எடுத்தாங்க அதுக்கு பிறகு பார்க்கும்போது பொதுக்குழு நடக்கின்ற போதே ரவுடிகளை வச்சுட்டு போய் கல்லை எடுத்து அடிச்சுக்கிட்டே போய் கட்சிக்கார வண்டியெல்லாம் நுணுக்கி கட்சிக்கார அடித்து மண்டையை உடிச்சு கையை உடிச்சு போய் தலைமை அலுவலகத்தில் போய் கதவெல்லாம் உடைச்சி உள்ளே இருக்கிற பொருள்லாம் சூறையாடி பொருளை திருடிட்டு போனாங்க திருட்டு வழக்கெல்லாம் பதிவு செய்யப்பட்டது வழக்கெல்லாம் பதிவு செஞ்சு நடந்துக்கிட்டுருக்குது பல பேர் எங்களுடைய தொண்டர்கள்லாம் இவரை ஒருங்கிணைப்பாளரை ஆகிற கொடுமைக்காக பல பேர் மருத்துவமனை சிகிச்சை பெற்றாங்க பல பேர் இவர் புகார் செஞ்சு பல பேர் வந்து அவரை அடிச்சிட்டான்னு சொல்லி பல பேர் முதல்ல புகார் செஞ்சு பதினைஞ்சு நாள் ஜெயிலிருந்து அப்புறம் தான் ஜாமீன் எடுக்கப்பட்டார் ஆக இப்படிப்பட்டவர் ஒரு சுயநலவாதி கட்சிக்கு எந்த விதத்திலும் உதவி செய்ய மாட்டார் கட்சிக்காக விசுவாசம் இருந்த வரலாறே கிடையாது அதுக்கு பிறகு வழக்கு போய் போட்டார் கட்டளையை முடக்க வேணும்னு போய் தேர்தல் ஆணையத்தில் கொடுத்தார் எந்த விதத்தில் நாயும் அப்புறம் நீதிமன்றம் அதுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் எல்லாம் எங்கள் தரப்புல தான் நியாயம் இருக்குதுன்னு சொல்லி தீர்ப்பு வழங்கப்பட்டது அதன் அடிப்படையாக நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது நாடாளுமன்ற தேர்தலாவது அவர் வந்து இந்த கட்சிக்கு இணக்கமாக இருப்பார் விஸ்வாசமாக இருப்பான்னு பார்த்தா ராமநாதபுரம் ராமநாதபுரத்தில் நாடாளுமன்றத்தில் எங்களுடைய வேட்பாளர் ஏற்று கட்டளை ஏற்று போட்டிருக்கிறார் அங்கே வா அவருடைய வாக்கு அவருடைய வாக்குகள் எல்லாம் பணத்தால் பெறப்படுது அவருக்காக எந்த ஓட்டும் போடல கட்டளை எழுத்து நிற்கிறார் இவர் எப்படி கட்சிக்கு விசுவாசமா இருப்பார் எப்படி அரவணைப்பார் பாருங்க ஆக இவர்கள் எப்பொழுதுமே அதிமுகவுக்கு விசுவாசமாக இருந்த வரலாறே கிடையாது அவர் சுயநலம் படைத்தவர் அதனால அதிமுகவில் அவர்களை இணைக்கின்ற பேச்சுக்கோ எந்த ஒரு சதவீதம் கூட இடம் இல்லை மன்னிப்பு கடிதம் யாரு வேணாம் கொடுக்கலாம் இத்தனையும் செஞ்சு மன்னிப்பு ஒரு சாதாரண தொண்டை ஒரு தப்பு பண்ண அடிப்படை உற்பத்தி நீக்கிறோம் இவ்வளவு பெரிய தப்பை பண்ணவருக்கு எப்படி போய் தண்டனையை வந்து என்ன பண்ண முடியும் இது நானும் அவரை எடுத்து முடியல பொதுக்குழு எடுக்க முடியும் அதெல்லாம் புரிஞ்சுக்க இது யாரும் நீக்கல வரல பொதுக்குழு உறுப்பினர்களால் இவரை அடிப்படை உற்பத்தி நீக்கப்பட்டது